ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்றைக்கி வந்து ஃபிஷ் பிரியாணி போட போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் மீன் நல்லா சுத்தம் பண்ணி, இது வந்து பாறை மீன் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிலோ ஒன்றேகால் கிலோ அரிசி வச்சுருக்கேன், சீரக சம்பா அரிசி. தக்காளி அரை கிலோ, வெங்காயம் அரை கிலோ, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பட்டை, லெமனு, பச்சை மிளகா, தேவையான எண்ணெய், இது வந்து கொஞ்சம் வாசத்துக்கு நெய். செய்முறை விளக்கம் காட்டுறேன். ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோவுக்கு ஒன்றே கால் தண்ணி வைக்கணும். சரியா? நான் செய்முறை விளக்கம் காட்டுறேன். லெமன் ரெண்டு, இஞ்சி பூண்டு இப்போ தான் அரைக்க போகிறேன். பேஸ்ட் பண்ணிக்கணும். மாஷா அல்லாஹ். அரைச்சிட்டேன். இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் காட்டுறதுக்கு மறந்துட்டேன், சாரி. ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தவாறு போட்டுக்குங்க. சரியா? ஓகே. சட்டி காஞ்சிட்டு ஃபிஷ் பிரியாணிக்கு செய்முறை விளக்கம். இரநூறு கிராம் எண்ணெய், ஐம்பது கிராம் நெய், வெங்காயம் போடுறேன். வெங்காயம் வதங்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறேன். இஞ்சி பூண்டு நல்லா வெந்துடுச்சு, வதங்கிடுச்சு, பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ வந்து நான் தக்காளி பழம் போட போகிறேன். தக்காளி நல்லா வேகட்டும். வதங்கிடுச்சு. இப்போ உப்பு போடுறேன். ஒ ஒன்றேகால் கிலோவுக்கு ஒரு பொய் குத்தா ஒரு குத்து உப்பு சரியாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நிறைய வீட்டில் உப்பு சாப்பிடுவாங்கன்னா நிறைய போட்டுக்கோங்க. டேஸ்ட் உப்பு வந்து தக்காளி நல்லா வதங்கணுங்கிறதுக்காண்டி நான் ஃபஸ்ட்லேயே உப்பு போடுறேன். சில பேர் கறி போடும்போது உப்பு போடுவாங்க, அப்படியும் போடலாம். இது ஃபிஷ் பிரியாணிங்கிறதுனால கிண்ட முடியாதுல்ல, அதுக்காண்டி நான் தக்காளியில் உப்பு போட்டிருக்கேன். சரியா? கறிக்கு வந்து கறியில் போட்டு கிண்டலாம். ஃபிஷ் பிரியாணி வந்து அப்படி கிண்ட முடியாது. இப்போ வந்து கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணுறேன். புதினா, கொத்தமல்லி போட்டு நல்லா கிண்டிக்கிட்டு கிண்டி.
இருக்கட்டும். பச்சை மிளகா, இது மிளகாத்தூள். மிளகாத்தூள் போட்டேன். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இது நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் மீனை போடணும். ஆனால் மீன் உடையாமல் வரும். வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா எல்லாம் நல்லா வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நான் மீன் போட போகிறேன். நான் சொல்கிற மாதிரியே செய்யுங்க, மாஷா அல்லாஹ் நல்லா வரும். சரியா? மீனை போட்டுட்டு கரண்டியை போட்டு சும்மா கலக்கக்கூடாது. சரியா? மீன் வேகுது. இப்போ வந்து நான் லெமன் ஜூஸ் ஊற்றுறேன். எல்லாமே ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அரிசி போட வேண்டியதுதான். ஃபைனலாக காட்டுறேன். மாஷா அல்லாஹ் மீன் வெந்துட்டு மீனை எடுத்து தட்டில் வைக்கிறேன். அஞ்சு நிமிஷம்தான் மீன் வேகணும். அப்புறம் நம்ம அரிசி போடணும். அப்புறம் மேலே தம்மில் வைக்கும்போது கொஞ்சம் வெந்துடும். அதனால் மீன் இந்த இந்த பாருங்கள், மீன் இப்படி இப்படி துண்டு துண்டாக வரும். நான் சொன்ன மாதிரியே என் வீடியோ முழுசாக பார்த்துட்டு செய்யுங்க. என் பெரிய பையனுடைய ஆசை, அவனுக்கு வந்து அம்மா நல்லா சமைக்குது டேஸ்ட்டாக, ஒவ்வொருத்தவங்க பாத்ரூம் கழுவுறதெல்லாம் வீடியோ போடுறாங்க, நீ எல்லாம் பண்ணு, நான் உனக்கு எல்லாம் செஞ்சு தரேன் அப்படின்னா. இப்போ அவன் உயிரோடு இல்லை. ஆத்மா சாந்தி அடையணும். ஒரு மீன் கூட உடையலை, நல்லா வந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக வந்திருக்கு. இப்போது இந்த இந்த சட்டியில் தான் நான் அரிசி எடுத்து வச்சுருந்தேன். இது இதே இந்த சட்டி அளவுக்கு இதுக்கு ஒன்றுக்கு ஒரு சட்டி ஃபுல்லாக அரிசி இருந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்றே கால் தண்ணி ஊற்றணும். ஓகே, சட்டியில் தண்ணி நிற்கி நான் இப்போ ஒன்று ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இதை கொஞ்சம் ஊற்றிட்டேன். ஒன்றே கால் கரெக்டாக இருக்கும். அரிசி வெந்த பிறகு பார்ப்போம். மலை மலைன்னு தண்ணி கொதிக்கி இப்போ நான் அரிசி போடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த அரிசியை வந்து களைஞ்சி ஊற வச்சுருக்கேன்.
அப்புறம் தம்மில் போட்டு ஃபினிஷிங்கில் காட்டுறேன். பிரியாணி ஒன்று ஒன்றா கரெக்டாக வந்துட்டு நான் ஃபைனல் டச் பண்ண போகிறேன். நான் கலர் பொடி ஆட் பண்ண மாட்டேன். சாப்ரான் வந்து பாலில் ஊற வச்சுருக்கேன், அது ஊற்ற போகிறேன். மல்லித்தழை. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மீனை பரப்பி அப்புறம் காட்டுறேன்.
Five minutes later.
நான் தண்ணி வச்சதை பார்த்தீங்கல்ல, அங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா கரெக்டாக வந்திருக்கு. பிரியாணி ரெடி ஆயாச்சு, நல்லா தம் ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து மீனை அடுக்க போகிறேன். நீங்களும் செய்யுங்க. செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு, உங்கள் வீட்டுக்காரங்களுக்கு, பேரன் பேத்திங்களுக்கு கொடுங்க. அருமையாக சாப்பிடுவாங்க. பெரும்பாலும் சிக்கன் அவாய்ட் பண்ணுங்கள், ஃபிஷ் சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா சுடுது. வீடியோ போடுற ஆர்வத்தில் சூடு தாங்குறேன். இப்போ வந்து இது ஜூஸியாக இருக்குல்ல, இது இப்படி மேலாப்பில் இப்படி ஊற்றி இப்படி விட்டுறணும். நான் ஆல்ரெடி கலருக்கு சாப்பிட்றவங்களாம் போட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பக்கத்தில் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, அவங்க வந்து டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மீன் வைக்கணும்.
வாவ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது மீன் பிரியாணி. நான் சாப்பிட்றேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள்.